தமிழ்நாட்டு மக்கள் இதுவரை பாத்திராத ஒரு மீனை தான் நாங்கள் பிடிக்க போறோம். ஆமா மக்களை, வியட்நாம்ல இருந்து ஒரு viral meen தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு. அந்த மீனை தான் விரட்டி விரட்டி வேட்டையாடுறதுக்காக லுக்கானாவோட கோல்டன் ஈகிள் ரீலையும் black mamba rod, Scooby frog எடுத்துட்டு கிளம்பிட்டோம். நண்பர்களே, இதுதான் நம்மளோட செட்டப். நம்ம இன்னைக்கு வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள இருக்க முள்ளு ஆறு, சின்னோண்டு ஓடை தான். இந்த ஓடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால் பரவி கிடக்கு. இதை பிடிக்க போற இடம் தான் கொஞ்சம் கஷ்டம், கஷ்டப்பட்டு தான் உள்ள போய் ஆகணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு மீன் பிடிக்க பர்மிஷன் கிடையாது. அதனால லோக்கல்ல உள்ள ஒரு கைடை தான் யூஸ் பண்றோம். அவர் பார்த்தீங்கன்னா நம்மளோட ராட் ரீலை வச்சு மீன் பிடிக்கிறார். எந்த அளவுக்கு திறமையா மீன் பிடிக்கிறார் பாருங்க. தவளையோட ரியாக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா கொடுக்குறாரு. லூரோட ஆக்ஷன் மட்டுமே கிடையாது, ராட் ரீலையுமே ரொம்பவே திறமையா பயன்படுத்துறாரு. இவர் ஃபார்ச்சூன் ஆங்கிலர்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ரொம்ப நேரமா தேடி நாங்க ஒரு மீனை கண்டுபிடிச்சிட்டோம் மக்களை. இப்ப ஸ்ட்ரைக் கொடுக்கும் பாருங்க எப்படி இருக்குன்னு. அவர் எவ்வளவு வேகமா ராட் அடிக்கிறாருன்னு பாருங்க. அடிச்ச வேகத்துல சுத்துற வேகத்திலையும் மீன் பாத்தீங்கன்னா பறந்து தெரிச்சு மேலேயே வருது. நண்பர்களே, ரொம்பவே வேகமா வெறித்தனமா வேட்டையாடக்கூடிய இந்த வியட்நாம் விராலை எப்படி பிடிக்கிறது, நம்ம நாட்டு விரால் மீனுக்கும் இந்த வியட்நாம் விராலுக்கு என்ன வித்தியாசங்கிறத ஃபுல் வீடியோ இந்த அம்புக்குறி காட்டுற இடத்துல இருக்கு, மறக்காம பாருங்க.